எந்த ஒரு விஷயமா இருந்தாலுங்க முதல்ல ரொம்ப தாங்க முடியாத கஷ்டமாக இருக்கும். அதுக்கப்புறம் பரவாயில்ல அப்படின்னு தோணும். அதுக்கப்புறம் இதையும் தாண்டி நம்ம வந்துட முடியுன்ற நம்பிக்கை நம்மளுக்கு வந்துடும். ச்சே, இதுக்கா இவ்வளோ ஃபீல் பண்ணோம், இவ்வளோ கஷ்டப்பட்டோம், மனசு உடஞ்சி போனோம் அப்படின்னு நினைக்கவும் தோணும். இதுக்கெல்லாம் தேவை கொஞ்சம் பொறுமையும் வலியை தாங்கக்கூடிய வலிமையும் தாங்க. ரொம்ப உயர்ந்த கோபுரமாக இருந்தாலும் சரிங்க, கல் கோட்டையாக இருந்தாலும் சரிங்க, தண்ணியில் தெரியும் போது தண்ணி அலை ஆடுது இல்லைங்களா, அப்போ அந்த கோபுரமும் சரி கல் கோட்டையும் சரி இப்படியே ஆடுதான் இல்லைங்களா. அதே மாதிரி தாங்க நம்மளும் நாம் சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய வாழ்க்கையை மாற்றிக்கிறது அவசியங்க. யாரை எங்கே நிறுத்தணுன்றதை விட நீங்கள் எங்கே நிற்கணும்னு தெரிஞ்சுட்டு முடிவு பண்ணுறது தாங்க நல்லது.